Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோவில் சிறுகீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் வரமிளகாவை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒரு கட்டு அளவுக்கு சிறுகீரையை நல்லா க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடித்ததுக்கு அப்புறமா கடாயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். கீரையை சேர்த்த கொஞ்ச நேரத்தில் நல்லா பாதியாக சுருங்கி வந்துடும். கீரை ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா கீரைக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். மற்ற கீரைகளை காட்டிலும் சிறுகீரை சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். நல்லா முழுமையாக வெந்து வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான சிறுகீரை பொரியல் ரெடி ஆயிரும். காரக்குழம்புக்கெல்லாம் இந்த கீரையை சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். கீரை கிடைச்சா வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.